வணக்கம். பசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் முதற்போர் புரி படலத்தின் தொடர்ச்சி. ராமபிரான் போருக்கு புறப்பட்டார். அவர் நேராக ஊழிக்காலத்தில் தான் உருத்ரமூர்த்தியினுடைய உருவத்தையும் கொண்டு ஏழாக இருக்கின்ற சிறந்த உலகங்களையும் அழிக்கின்றவன் போல பெரிய வானர சேனையின் நடுவிலே கட்டமைந்த வில்லுடனே நின்று கொண்டிருந்த தம்பி லக்ஷ்மணனிடம் போய் சேர்ந்தார். மீண்டும் போர் தொடங்கிற்று. அரக்கச் சேனையும் வானர சேனையும் கை கலந்தன. சிறிது நேரத்திற்குள் எங்கும் பிணக்குவியல்கள் எழுந்தன. அதனால் போர்க்காண வந்தவர்கள் இது வடக்கு இது தெற்கு என்று திசை பிரித்து அறிய முடியாமல் திகைத்து நின்றார்கள். பரவி கிடந்த வானரர்களின் பிணக்குவியல் வெண்பொற்குவியலைப் போலவும் அரக்கர்களின் பிணக்குவியல் கருங்கற்குவியலைப் போலவும் காட்சியளித்தன. மற்றும் அரக்கரின் பிணக்குவியல்கள் மழைக்குவியலின் தன்மையையும் கொண்டன. வானரர்கள் கடுமையாக செய்த போரினால் அரக்கரது தலைகள் துண்டுபட்டன, குடல்கள் சிந்தின, தேர்க்கூட்டங்கள் அழிந்தன, குதிரைகளும் ஆளும் பல துண்டுபட்டன. அரக்கர்களின் பிணக்குவியல்களை சுமந்து வலிய நிலம் மேடாகத் தோன்றிற்று. இரத்த வெள்ளம் எங்கும் பரவிற்று. மேலும் கொடிய வானரர்கள் தமது இரண்டு கைகளினாலும் ஓங்கி குத்தியதினால் கால் வலிமையையும் வளைவான குளம்பையும் கொண்ட குதிரைகள் துண்டுபட்டன. கை குத்தினால் வலியெடுங்க அரக்கர் துண்டுபட்டனர். நீண்ட ஒரு அணைக்கட்டு உள்ளது போல நிறைந்த இரத்த வெள்ளங்கள் ஓடலாயின. அப்போது போருக்கு ஆயத்தமானான் ராவணன். தனது வில்லில் அவன் நாணொலி எழுப்பினான். அந்த ஒலி கேட்டு வானரர்கள் சிதறி எல்லா இடங்களிலும் நிலைகெட்டு ஓடினார்கள். அப்படி ஓடிய வானரர்களில் சிலர் இடி இடித்த பொழுதில் வருந்தி பதுங்குகின்ற நாகத்தை போன்றவர்களானார்கள். சில வானரர்கள் இறந்தார்கள். சில வானரர்கள் அச்சம் கொண்டார்கள். சில வானரர்கள் அழுதார்கள். சில வானரர்கள் போர்க்களத்திலேயே உயிருடன் விழுந்து புரண்டார்கள். மேலும் அந்த நாணொலியினால் அரக்கர்களே அச்சமடைந்து நிலைகுலைந்தார்கள். வானரர்கள் அடைந்த நிலை இன்னும் தெளிவாக கூற வேண்டுமோ? ராவணன் செய்த நாணொலிக்கு ராமபிரானும் லக்ஷ்மணனும் விபீஷ்ணனும் சுக்ரீவனும் அனுமனும் மற்றுமுள்ள வானரத் தலைவர்களும் மட்டுமே அஞ்சாது நின்றார்கள். மற்றவர்கள் நான்கு திசைகளிலும் ஓடினார்கள். வானத்து தேவர்கள் போய் ஒளிந்து கொண்டார்கள். அஞ்சாது நின்றவர்கள் மேலே செய்ய வேண்டுவதை பற்றி ஆராய்ந்தார்கள். சுக்ரீவன் முதலில் ராவணனுடன் போர் செய்வதென்று அவர்கள் இறுதியில் முடிவுக்கு வந்தார்கள்.
சுக்ரீவன் உடனே மலையை பெயர்த்தெடுத்து இந்திரனது வஜ்ராயுதம் போல ராவணனது மீது எறிந்தான். தன்னை நோக்கி வந்த மலையை ராவணன் அடுத்த கணம் தனது அம்பினால் வெண்ணிற புழுதியாக்கி தள்ளினான். அதனைக் கண்ட குரங்குராஜன் மிகுந்த சினம் பொங்க பூமி தேவியின் வயிறு பிளவுபடும்படியாக ஒரு மரத்தை அடியோடு பெயர்த்தெடுத்தான். அந்த மரத்தையும் இலங்கை மன்னன் தனது அம்பினால் சிதறடித்தான். மறுகணம் சூரியமைந்தன் முன்னை விட ஒரு பெரிய மலையை பெயர்த்து தூக்கி ராவணன் மேல் எறிந்தான். கடும் புயல் என தன்னை தாக்க வந்த அந்த மலையையும் ராவணன் தனது ஓர் அம்பினால் மிக எளிதாக பொடி பொடியாக்கி அழித்தான். அம்மலையை அழித்த கையோடு அவன் உக்கிரமாக தனது வில்லை வளைத்து ஒரு கொடிய அம்பை பூட்டி சுக்ரீவன் மார்பிலே அதன் மூனையும் வெளியில் தெரியும்படி மறையுமாறு பிரயோகித்தான். ராவணன் தொடுத்துவிட்ட சுடும் தன்மையுள்ள அம்பு சுக்ரீவன் மார்பிலே பாய்ந்தது. அதனால் சுக்ரீவன் மிகவும் கலங்கி தவித்தான். அந்த கணத்தில் அதனை அறிந்தவன் போல அனுமன் இமைப்பொழுதிற்குள் வடதிசை வாயிலிலே வந்து சுக்ரீவன் முன்பாக நின்றான். சுக்ரீவனது நிலையைக் கண்டு ஒரு கணம் மனம் கலங்கினான் அனுமன். அடுத்த கணம் மிகுந்த சினத்துடன் ராவணனை நோக்கி, கொடிய வலிமை படைத்த அரக்கனே, சூரிய குமாரர் தேறுதலை அடைவதற்கு முன்பு என்னோடு பலவகை போரை செய்வாயா என்று அறை கூவினான் அனுமன். அப்படியா, என்னுடன் போர் செய்ய வருகின்றாயா, வா என்று பதிலுக்கு அறை கூவினான் ராவணன். அவ்வாறு ராவணன் கூறியதும் அனுமன் மிக்க உக்கிரத்துடன் ஒரு பெரும் மலையை பெயர்த்தெடுத்து வேகத்தையொத்த தன் தோளினால் அவன் மேல் வீசி எறிந்தான். தேவர்களுக்கு துன்பம் இழைத்தவனான ராவணன் மிக வேகமாக வருகின்ற அந்த மலையை தனது 10 அம்புகளால் துண்டுவிட்டு அழியச் செய்தான். அனுமன் மீண்டும் ஒரு மலையை வாங்கி பருத்த தோள் வலிமையால் அரக்கன் மேல் விரைவாக வீசி செலுத்தினான். அந்த மலை வானத்தில் இருந்து விழும் இடியைக் காட்டிலும் விரைவாக ஓடி ராவணன் தோள் வளையத்தை தாக்கி அந்த வளையத்துடனே தானும் புழுதியாகப் போயிற்று. மறுகணம் ராவணன் 10 கொடிய அம்புகளை அனுமன் மேல் பிரயோகித்தான். அவைகள் சென்று குறித்தவராமல் அனுமனின் கையிலும் தோளின் மேலும் மார்பிலும் அழுந்த பாய்ந்தன. அந்த வெங்கணைகளை வாயுமைந்தன் மிக அலட்சியத்துடன் தாங்கி நின்றான். அனுமனின் தீரச் செயலை போர்க்கான வானில் வந்து நின்று கொண்டிருந்த தேவர்கள் கண்டு வியப்புற்றார்கள். அனுமனைப் போல் இவ்வாறு செய்ய வல்லவர்கள் யார் இருக்கின்றார்கள் என்று கூறி வாழ்த்தி அவர்கள் அவனுக்கு புகழ்மாலை சூடினார்கள். மீண்டும் அனுமன் உக்ரம் கொண்டு எழுந்தான். தன் அருகே இருந்த ஒரு மரத்தை பறித்தெடுத்தான். அதனை வேகம் கொண்ட அளவு பலத்துடன் ராவணன் மேல் வீசி எறிந்தான். அனுமன் வீசிய அந்த மரம் ராவணனது தேர்ச்சாரதியின் தலையை பறித்துச் சென்றது. அத்துடன் இல்லாமல் அது சென்ற வழியெல்லாம் இருந்த அரக்கர்களையெல்லாம் கொன்று தீர்த்தது.
உடனே பதிலுக்கு வேறொரு சாரதி ராவணனுடைய தேரில் ஏறிக்கொண்டான். அப்போது ராவணன் தனது வில்லை வெகு வேகமாக வளைத்து மீண்டும் 100 அம்புகளை தொடுத்து அனுமன் மேல் எய்தான். கண் சிமிட்டுவதற்குள் அந்த சுடுசரங்கள் அனுமனின் மார்பிலே சென்று ஆழத் தைத்தன. அதனால் அவன் மார்பிலே பல புண்கள் ஏற்பட்டன. அப்புண்களிலிருந்து ஆறு போல ரத்தம் வெளிப்பட அனுமன் துன்பம் அடைந்தான். அனுமனின் துன்பத்தை கண்டவுடனே ராவணன் மிக்க மகிழ்ச்சி அடைந்தான். ஏ வானரங்களே, உமது வாய்க்கு வந்த சொல்லை சொல்லிக்கொண்டு கற்களைக் கொண்டும் மரங்களைக் கொண்டும் கைகளைக் கொண்டும் இழிந்த தோள்களைக் கொண்டும் பற்களைக் கொண்டும் என்னோடு போர் செய்ய வந்தீர்கள். அப்படி வந்த உங்களோடு நான் போர் செய்ய பின்வாங்கினேன். ஏன் தெரியுமா? மூ உலகங்களையும் வென்ற ராவணன் அற்ப குரங்குகளுடன் போர் செய்தான் என்ற பழிப்பு வருமே என்ற காரணத்தினால் தான் நான் அப்படி பின்வாங்கினேன். நான் ஒரு வில்லை கொண்டு போர்முகத்தில் நின்றபோது குரங்குகளாகிய நீங்கள் உமது வலிமையைக் கொண்டு உயிருடன் செல்வீர்களோ என்று வானர்களை நோக்கி செருக்கோடும் கேலியாகவும் கூறினான் ராவணன். பின்பு 1000 கோடி கூரிய அம்புகள் ஒன்றை காட்டிலும் ஒன்று போட்டியிட்டுக் கொண்டு முன் செல்லுமாறு அவன் பிரயோகித்தான். அவனை எதிர்த்து வந்து நின்ற வானர சேனை அதனால் காற்றால் மோதப்பெற்ற கடல் போல சிதறிவிட்டது. அப்போது ராவணனது வில்வித்தையினால் தமது வானர சேனை அடைந்த துன்பத்தையும் வானர தலைவர்கள் காட்டிய வீரத்தையும் கண்ட லக்ஷ்மணன், எனது கையம்புக்கு இலக்காவதற்கு உரியவன் இந்த ராவணன், இவனை இப்போதே தடுப்பேன் என்று சொல்லி வில்லை கொண்டு மேருமலை போன்ற தோற்றத்துடனே விரைந்து அங்கே வந்தான். தொடரும் வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.